வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி தனுசு. இந்நாளிற்கான நட்சத்திரம் பூராடம் முதலாம் பாதம். இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் சுகர்மம். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி ரிஷபம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். தனுசு ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மேஷம், சிம்மம். பூராடம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். கணிதாரம்பம், கரும்பு நட, பழைய கிணறுகளை சீர்திருத்த. அத்வைதாரம்பம், தீர்த்த சிரார்த்தம் நடத்த, தீர்த்த ஸ்நானம். இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை திங்கள். சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.